உஸ்பெகிஸ்தான் மத்திய கிழக்கு ஆசிய நாடுகளில் இதுவும் ஒன்று. இது 1991ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 31ஆம் தேதி சோவியத் யூனியனிலிருந்து விடுதலை பெற்றது. தலைநகரம் தாஷ்கெண்ட். நாட்டின் அதிபர் ஷவுகத் மிர்சியாயோவ் ஆவார். இந்த நாடு பல அழகிய மலை தொடர்களையும் மலை பிரதேசங்களையும் மற்றும் பல அழகிய இயற்கை காட்சிகளையும் அடங்கியுள்ள நாடு. மற்றும் இந்த நாடு முஸ்லீம் ஆர்கிடெக்சருக்கு பேர் போன நாடு. இங்கே நிறைய மசூதிங்க இருக்குது. உலக புகழ்பெற்ற மசூதியெல்லாம் இங்கே தான் இருக்குது. இது மொகல்ஸால் ஆட்சி செய்யப்பட்ட ஒரு நாடு. அதனால் மொகலாய கட்டடக்கலை.